அம்மா முதலமைச்சராக இருக்கிற போதும் இந்த தொகுதியுடைய வளர்ச்சிக்காக தங்களை அர்ப்பணித்து உழைத்த சட்டமன்ற உறுப்பினர்கள் என்று சொன்னால் அது அருமை சகோதரர் கருப்பையா அவர்களும் மாணிக்கம் அவர்களும், அதை நாம் மறுக்க முடியாது. அந்த அளவுக்கு பல்வேறு வளர்ச்சி திட்டங்களை இங்கே பெற்றுக் கொடுத்தார்கள். இன்றைக்கு இந்த பகுதியிலே இந்த மண் வாசனையோடு மண்ணின் மைந்தராக இருக்கக்கூடிய மகளிருடைய மாவட்ட செயலாளரும் வழக்கறிஞரும் அன்பு சகோதரி, அன்றைக்கு அம்மாவிடத்தில் வேட்பாளராக போட்டியிடுகிற வாய்ப்பை பெற்றவர், இந்த மண்ணுக்கே பெருமை சேர்க்கின்ற வகையிலே சகோதரி லட்சுமி அவர்கள், இங்கே வருகை தந்திருக்கிற நம்முடைய கலைப்பிரிவினுடைய மாவட்ட செயலாளர் சக்தி அவர்கள், குமார் அவர்கள், இங்கே வருகை தந்திருக்கிற மாவட்ட கழகத்துடைய பொருளாளர் வழக்கறிஞர், இந்த தேர்தல் பணியை ஒருங்கிணைத்து செயலாற்றுகிற திருப்பதி அவர்களுக்கும், இங்கே வருகை தந்திருக்கிற அண்ணன் ராமகிருஷ்ணன் அவர்களுக்கும், நாம் கழகத்தின் பொக்கிஷமாக எனக்கு முன்னாலே இங்கே ரத்தின சுருக்கமாக கருத்துக்களை எடுத்து வைத்து நாம் கழகத்திற்கு வலிமையூட்டி கொண்டிருக்கின்ற உசிலம்பட்டியினுடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் கழகத்தினுடைய அமைப்பு செயலாளரும் நம்முடைய நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கிற அண்ணன் மகேந்திரன் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்து, நம்முடைய மனோகரன் அவர்கள் கூட இன்றைக்கு பிறந்த நாள். மணி எப்போ பார்த்தாலும் கொய்யாப்பழம் கொடுப்பாரு. இன்றைக்கி அவர் காலையில் கொண்டு வந்து சாக்லேட் கொடுத்தாரு. ஏன்னா முடுவார்பட்டியில் ஒரு கொய்யாப்பழம்னா உலக பிரசித்தி பெற்ற கொய்யாப்பழம்னு அடிக்கடி சொல்லுவீங்க. ஆகவே உங்கள் அனைவருக்கும் பாதம் தொட்டு இந்த நேரத்தில் நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொண்டு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த.